வணக்கம், உங்களுடைய நண்பன் ராஜா கிருஷ்ணமூர்த்தி பேசுகிறேன். தம்மை தாண்டி, தம்முடைய சுயநலத்தை தாண்டி, தம்முடைய குடும்பம், நம்முடைய உற்றம் சுற்றம் இதை தாண்டி மக்களுக்காக, பொதுமக்களுக்காக, அதுவும் நலிந்த மக்களுக்காக ஏதாவது நல்ல செய்யணும்னு நினைக்கிறாங்கல்ல, அவங்க ரியலி கிரேட். அப்படித்தான் நான் கற்பக விருட்சம் அந்த அமைப்பை கருதுகிறேன். ஆமாம், வாழ்க்கையில் எப்படியாவது ஒரு சாத்தியம் உண்டு அப்படிங்கிற நம்பிக்கை உருவாக்குவதில் கற்பக விருட்சம் இந்த அறக்கட்டளைக்கு ஒரு மிக முக்கியமான பங்கு இருக்கிறது.
தூத்துக்குடியில் இப்போ வெள்ளம் வந்ததுனால நாங்கள் ரொம்ப பாதிக்கப்பட்டு நாங்கள் ஆவணா சண்முகபுரம் பத்திரகாளியம்மன் கோயிலில் வந்து தங்கியிருந்தோம்.
வெள்ளம் வந்துச்சு. திங்கக்கிழமையில இருந்து 2 வாரம் ஆயிடுச்சு. கோயில்ல இருக்கிறோம். எங்களுக்கு துணிமணி சரி தண்ணியில போயிடுச்சு. ரொம்ப கஷ்டமா இருக்கு. சாப்பாடுக்கு நாங்கள் கஷ்டமா தான் இருக்கு. ஏதாவது எங்களுக்கு பார்த்து வந்து உதவி பண்ணுங்க.
உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது.
எங்களோட துணி எல்லாமே அந்த வெள்ளத்தினால இதாயிருச்சு. கற்பக விருட்சம் அறக்கட்டளை மூலியமாக எங்களுக்கு உதவி செஞ்சுருக்காங்க. ஒரு நைட்டி, ஒரு துண்டு, ஒரு சாரம், ஒரு போர்வை, ஒரு சாரி இதெல்லாம் கொடுத்துருக்காங்க.
கட்டளைகளேதும் இன்றி கைகோத்தோம் நாமே, கட்டணங்களேதும் இன்றி ஒன்றானோமே. தூரிகைக்கு வண்ணம் தீட்டி தூய்மையான அன்பை காட்டி கற்பக விருட்ச நிழலில் இளைப்பாறினோமே.
கடந்த டிசம்பர் மாதம் தூத்துக்குடி மாவட்டத்தில் பெஞ்ச கனமழையால் வெள்ளம் வந்துருந்துச்சு. கற்பக விருட்ச அறக்கட்டளையிலேருந்து எங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதா ஒருத்தவங்க கேட்டாங்க. நாங்கள் கேட்ட பொருள் வந்து ட்ரெஸ்ஸு தான். ஏன்னா எங்களுக்கு ட்ரெஸ்ஸு பண்ணி ஹெல்ப் பண்ணியிருக்கிறாங்க. ட்ரெஸ்ஸு கொடுக்கறதுக்கு நன்கொடையாளர்கள் திரு பாலாஜி அண்ட் திருமதி ராதா பாலாஜி குடும்பத்தினர் அமெரிக்கா, திரு சின்னசாமி கோவை, திரு சுந்தர் ஆஸ்திரேலியா. எங்களுக்கு ஹெல்ப் பண்ண இந்த குடும்பத்துக்காரங்களுக்கு ரொம்ப நன்றி.
நாங்கள் கேட்ட பொருள் எல்லாமே எங்களுக்கு கொடுத்துருக்காங்க.
15 பேத்துக்கு உதவி பண்ணியிருக்காங்க. கற்பக விருட்சக அறக்கட்டளை அவங்களுக்கு மிக்க நன்றி.
நண்பர் சத்யநாராயணா மற்றும் அவர்களுடைய நண்பர்களுடைய இந்த தொண்டு மிக சிறப்பானது. அதற்கு முடிந்த விதத்தில் நாம் பக்கபலமாக நின்று உதவி செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். Satyanarayana and friends, all the very best.
அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணோம் அப்படின்னு நினச்சிங்கன்னா கற்பக விருட்சம் ட்ரஸ்ட் யூடியூப் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் கீழே இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். If you like the videos, do comment, share and like the video. Thank you.
இந்த திட்டத்திற்கு நிதியுதவி செய்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகள். நன்றி, வணக்கம்.
எங்கோ பிறந்தோம் எங்கோ வளர்ந்தோம், இன்னல்கள் தீண்ட விடாமல் அன்பில் கலந்தோம். உதவிக்கு நீளும் கரங்கள் உலகில் வாழும் போது உழைப்புக்கு என்றும் இல்லை தீது. தாழாதே நம்பிக்கை தளராதே, சூழாதே துன்பம் இனிமேல் தோள் கொடுக்கும் தோழர் உயிரம் உண்டு.